Ramayanam Sita இராமர் திருமண நிகழ்வு காதலின் மட்டுமல்ல, தர்மத்தின் கூடும் கதையும் தான். இராமரும் சீதையும் முதன்முறையாக சந்தித்த அந்த புனித தருணம். மிதிலா நாட்டு மன்னர் ஜனகன் ஒரு வில்லைக் கண்டார். அது சிவபெருமானின் வில். சக்தியும் பாரமும் நிரம்பியது. அந்த வில்லை வளைக்கக் கூடியவனே தனது மகள் சீதாவை மணம் செய்ய தகுதியுடையவன் என்று ஜனகன் தீர்மானித்தார். காலம் கடந்து அயோத்திய இளவரசர்களான இராமரும் இலக்குவரும் விஸ்வாமித்திர முனிவருடன் மிதிலாவுக்கு வருகிறார்கள். மக்கள் அனைவரும் இராமரை பார்த்ததும் வியப்பில் ஆழ்கிறார்கள். அவர் முகத்தில் அமைதியும் கண்களில் ஒளியும் தான். சுயம்பர மண்டபத்தில் இராமர் அந்த வில்லை கையில் எடுத்தார். அவர் முழு மனதோடும் முயற்சித்து அந்த வில்லை வளைத்தார். அந்த தருணத்தில் வில் உடைந்து விழுந்தது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் மண்டபம் முழுக்க ஒரு நிமிடம் நிசப்தம். அந்த நிமிடத்தில் சீதாவின் பார்வை இராமரின் மீது விழுகிறது. கம்பன் வரியில் கூறுகையில், அண்ணலும் நோக்க அவளும் நோக்க, அவள் கண்களில் வியப்பும் நம்பிக்கையும் கலந்த ஒளி. சீதா, இராமன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்ப்பது பேசாமலே மனதில் ஏற்கிறார்கள். அது காதல் பார்வை அல்ல, அது ஒரு ஆழ்ந்த ஆன்ம பந்தம். ஜனகன் மகிழ்ச்சியுடன் திருமணத்தை அறிவிக்கிறார். மிதிலா நகரம் பண்டிகை போல துலக்கிறது. மலர்கள் தூவப்படுகின்றன. சீதா, இராமர் கையில் கை வைத்துக் கொண்டு திருமணம் செய்கிறார்கள். அந்த ஒரு பார்வையின் காதல் அல்ல, இது ஒரு தர்மத்தின் மேன்மை. சீதா, இராமர், யுகங்களை கடந்த புனித பந்தம்.